நம்ம எல்லாம் விசுவாசி இல்லவா? மார்பு தட்டி சொல்லிட்டு இருக்கிறோம். ஊர் உலகம் நம்மளை பார்க்குது. அவன் எங்க போறான்? சபைக்கு போறான். பா பரவாயில்ல. ஏன்னா உண்மையிலேயே ரோமன் கத்தோலிக்கர்கள் கொஞ்சம் பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சபைக்கு போறவனெல்லாம் பெரிய ஆளுன்னு. என்ன செய்யறது, எங்களுக்கு கல்லறை தோட்டம் கிடைக்காது, என்ன செய்யறது, ஞானஸ்தானம் கிடைக்காது, புதுநன்மை கிடைக்காது, உறுதி பூசுதல் கிடைக்காது, அதனால நாங்க போக முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் நினைப்பு பைபிளையும் தூக்கிட்டு போறாங்கல்ல, அது வேற, வெள்ளை வெள்ளையும் போட்டு போவானுங்க, அது வேற கதை. வெள்ளை வெள்ளையும் போட்டுட்டு பைபிளை தூக்கிட்டு போறான், எல்லாம் பரலோகத்துக்கு சொந்தக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க கூட வேஷம். ஆனா இப்பதான் தெரியுது, வெள்ளை வெள்ளையும் போட்டுட்டு போறவன் மந்திரவாதம் செய்யறான், ஜோசியக்காரனை பார்க்கறான், நல்லது கெட்டது பார்க்கறான், நாள் நல்ல நாளா கெட்ட நாளான்னு பார்க்கறான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்க போறான், ஜாதகம் இல்லைன்னா நல்ல நேரமானு கேட்கறான். இல்ல அதுல வேற கல்யாணம் முகூர்த்த நாள் தானான்னு கலண்டரை முதல்ல பார்த்துக்கிடுவான். அப்ப இவனுக்கு நம்பிக்கை இல்லை. பைபிளை வச்சிருக்கிறான், ஆனா இவனுக்கு நம்பிக்கை இல்லை. பரலோகத்தின் தேவன் உண்டு பண்ணின ஏழு நாட்களும் நல்ல நாட்கள் என்ற நம்பிக்கை இல்லை. யோசிக்கிறீங்களா? இதனாலதான் இதெல்லாம் நடக்குது. ஆனா கேட்டா நான் விசுவாசி. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? தேவபக்தியின் வேஷத்தை தரிச்சு வச்சிருக்கிறான். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பிரசங்கம் பண்ற நான் அதை செஞ்சேனால நான் அதை தைரியமா சொல்லுவேன். என்ன நீ என்ன செய்ய, நல்ல நாள் பார்க்காம இரு பாப்போமே, முகூர்த்த நாள் பார்க்காம இரு பாப்போமே, நீ விசுவாசி தான். ஒருவேளை என்னை ஏமாத்தலாம், உன்னை ஏமாத்தலாம், தேவனை ஏமாத்த முடியாது. அவர் ஏமாறுகிறவர் அல்ல. ஆமென், அல்லேலூயா. வேதத்தை தூக்கிட்டு நடக்கிறோம்ல, பைபிள் பைபிள், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் தூக்கிட்டு நடக்கிறேன்ல. பைபிள் சொல்றபடி சொல், செய், செய்ய மாட்டியே ஏன்? அது அப்புறம் பிள்ளை அலைஞ்சிரும். நான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் முக்கால்வாசி கல்யாணம். அதாவது கழிஞ்ச ஒரு வருஷத்துல நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பன்னெண்டாயிரம் விவாகரத்து, பன்னிரெண்டாயிரம் விவாகரத்து. யோசிக்கிறீங்களா எப்படி இருக்குது? நல்ல நேரம் பார்த்தானே கட்டி கொடுத்தாங்க. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா? கதி என்ன? வாழ்கிற வாழ்க்கை முக்கியமே தவிர நேரம் முக்கியம் அல்ல, நாள் முக்கியம் அல்ல, வாழ்ற வாழ்க்கை முக்கியம். அந்த வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து போகிறது இல்லை. அதனால்தான் வேதம் சொல்லுது, தேவ பக்தியின் வேஷத்தை தரிச்சிருக்கிறே தவிர தேவ பக்தி இல்ல.